நாம் இன்னைக்கு ஒரு சூப்பரான காளான் மிளகு மசாலா பார்க்க போகிறோம். இதே வந்து நான்வெஜ்ஜில் செய்யும்போது, கோழியில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட டேஸ்ட்டாக இருக்கும் இந்த காளான் மிளகு மசாலா. ரொம்ப ஈஸி, சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்குவோம். அதில் கடலெண்ணெய் விட்டுக்குவோம். கடலெண்ணெயில் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டிஷ்ஷு. இதுக்கு முதல்ல ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ப்ரௌனிஷாக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கணும். இதை பாருங்கள், வெங்காயம் இதை மாதிரி நல்லா வணங்கியிருக்கு. இப்போது இந்த டைமில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா வணங்கட்டும். இப்போ இதோட அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் வந்து நல்லா எண்ணெயில் கலந்து இந்த மசாலாவும் பச்சை வாசனை போய் நல்லா வேகட்டும். அப்போ தான் ஒரு தனி டேஸ்ட்டு கிடைக்கும். இங்கே பாருங்கள், நல்லா வணங்கி நல்லா வாசனையாக இருக்குது. நல்லா வாசனையாக கலரும் பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சமாக சப்பாத்தி, தோ தோசை இதுக்கெல்லாம் நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்தால், லைட்டான கிரேவி மாதிரி இருந்தால் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். நாங்கள் வந்து சாப்பாட்டுக்கு எடுத்துக்க போகிறோம், அதனால் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ இது கொஞ்சம் நல்லா அந்த தண்ணி சேர்ந்து கொஞ்சம் மிக்ஸ் ஆகி வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு நம்ம ஒரு சிம்பிளான ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் சோம்பு. இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றாமல் ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இதில் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளானை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இதில் அப்படியே வேகட்டும். இப்போ நம்ம மஷ்ரூம் வந்து பாதி வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகா மிளகு சோம்பு அந்த பொடியை இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம்.
இதை வந்து நீங்கள் சப்பாத்திக்கு சப்பாத்தி, தோசை இந்த மாதிரி செய்யும்போது ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் விட்டு ரெண்டு ஸ்பூன் இந்த மிளகு சோம்பு பொடி போட்டால் போதும். நல்லா கொஞ்சம் சுண்ட விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ சாதத்துக்குங்கிறதுனால கொஞ்சம் நாங்கள் தண்ணி ஊற்றி சேர்த்து தண்ணி ஊற்றிருக்கோம். இதோ பாருங்கள், நம்மளோட காளான் மிளகு மசாலா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட ஸ்ட்ரக்சரே பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம கருவேப்பிலை தூவி இறக்கிக்கலாம். இது வந்து சாதத்தோட, இட்லி, தோசை, சப்பாத்தியோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள். கோழி மிளகு வறுவல் மாதிரியே இதுவும் இருக்கும். ஒரு வாட்டி செஞ்சிங்கன்னா திரும்பவும் செஞ்சு செஞ்சு பார்ப்பீங்க. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.